It's about சினிமாவில் இந்த படி நம்ம நிமிஷம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, Cook with Comali season 5 episode 5 வந்து பார்த்திங்கன்னா வெளியாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்குது. கோமாளிகளை வந்து செலக்ட் பண்ணுற ஒரு ப்ராசஸ். ஸோ இன்றைக்கி ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லிடுறாங்க, இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து விருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிராமத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஃபுட்டை வந்து ஒரு 30 மினிட்ஸில் ஒரு ஸ்டார்டர் மாதிரி ஃபர்ஸ்ட்டு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படின்னா வந்து ஒரு பெட்டி மாதிரி வந்து இருக்குது. அந்த பொட்டியில் ஒவ்வொரு பொருள் இருக்கும். ஸோ அந்த ஒரு பொருளுக்கு ஏற்ற மாதிரி கோமாளிகள் வந்து அங்கே இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பொருளை பார்த்த உடனே ஓகே அந்த பொருளை வச்சு இவங்க தான் வருவாங்க அப்படின்னு கெஸ் பண்ணி அங்கே ஒரு பெல் வச்சுருப்பாங்க. அந்த பெல் அடிக்கிறவங்களுக்கு அந்த கோமாளி போய் பேரா வந்து ஆவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராசஸ்ஸு. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த தரையில் வந்து கரகம் வச்சு ஆடுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வருது. ஸோ அதை பார்த்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வசந்த் வஷி அவர்கள் வந்து போய் அடிக்கிறார் பெல்லை. அதுக்கப்புறம் கேபிஒய் சரத் வந்து உள்ளே வராரு, அந்த கெட்டப்பில் வந்து இருக்கார், கரகாட்டக்காரன் கெட்டப்பில். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மயில் இருக்குது. ஸோ மயில் அப்படின்னோடனே நம்ம ஸ்ரீகாந்த் போய் அடித்தார். ஸோ அதில் வந்தவர் வந்து பார்த்திங்கன்னா சப்பானி கேரக்டரில் இருக்கிற கமல் சாரோட கேரக்டரில் இருக்கிற தங்கதுரை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மயில் மயிலுன்னு சொல்லிட்டு இருப்பார்ல, அந்த ஒரு கேரக்டரில் இருக்கிறவர் அவர் வந்து வந்தார். ஸோ அவர் செம குஷி ஆகிட்டார். அதுக்கப்புறமா சுருக்கு பை வந்தது. ஸோ சுருக்கு பை வந்தோடனே வந்து நம்ம இர்ஃபான் வந்து போய் அடிச்சிட்டாரு. ஸோ இந்த சீசனில் இன்னொரு புதிய கோமாளி. ஸோ faina வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க. பாரதி கண்ணம்மா சீரியலில் வில்லியா எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போது அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோவில் ஒரு கோமாளியாக வராங்க. ஸோ இப்போது ஃபர்ஸ்ட் நாளாக வந்து இர்ஃபான் கூட வந்து பேரிங்க. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தாலி வருது. தாலி வந்தோடனே ஓடி போய் ஃபாஸ்ட்டாக வந்து நம்மால் அடிக்கிறார் VTV Ganesh அவர்கள். ஸோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் 2 வீக்காக வந்து பார்த்திங்கன்னா புகழே வந்து ஒரு பேராக வந்துட்டாங்க. ஸோ இந்த வாரமாவது யாராவது லேடிஸ் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஆசையில் போய் அடித்தார். பட் அங்கே தான் வந்து ஒரு ட்விஸ்ட் இருந்தது. உடனே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த தாலி வந்தோடனே அந்த தாலி எடுத்துகிட்டு வந்து faina வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி அவங்க கல்யாணமே பண்ணி எல்லாருமே வந்து ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சது ஜாலியாக. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்த அந்த தாலி வச்சு வந்த ஒரு கேரக்டர் யார் அப்படின்னா வந்து திடீர்னு அவர்கள். ஸோ திடீர்னு வந்து கையில் வந்து தாலியை வச்சுட்டு வந்தார். டேடி டேடின்னு இருந்தார். டாடி டேடி என்னன்னா பல்லெல்லாம் உடச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பூஜா. ஸோ பூஜாவுக்கு வந்து குடுமி வச்சு அந்த ஒரு கேரக்டர் வந்தது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுனிதா அந்த ஒரு கேரக்டரில் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம Priyanka க்கு ஒரு செம்மையான ஒரு பேர் மாட்டியிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ Priyanka க்கு வந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சொம்பு. ஸோ சொம்பு அப்படின்னோடனே யாராக வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நாட்டாம கெட்டப்பில் இருக்கிற நம்ம ராமர் வந்து வந்தாங்க. ஸோ அந்த 2 பேரே வந்து செம்மையாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா வந்து சுஜிதா வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி வந்தது. அவங்களுக்கு கண்ணாடி வந்தோடனே போய் அடித்தாங்க. கேமி வந்து வந்தாங்க. ஸோ கேமி தான் வரணும்னு நினச்சாங்க. அவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த ஒரு பேரே வந்துருச்சு. அவங்க செம்ம ஹாப்பி. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மணி வந்தது. ஸோ முத்தழகு கேரக்டரு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அன்ஷிதா வந்து இருந்தாங்க. ஸோ அக்ஷய் கமல் போய் அடித்தார். ஸோ அக்ஷய் கமலுக்கு அன்ஷிதா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நம்ம கத்தி வந்தது. ஸோ கத்தி வந்து நம்ம புகழ் வந்து வச்சுருந்தாரு. அது வந்து துரைசாமி, திவ்யா துரைசாமி வந்து அடித்தாங்க. ஸோ அவங்களும் வந்து புகழ் எதிர்பார்த்தாங்க. ஸோ புகழ் வந்து வந்துட்டாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் கோமாளி வந்து பார்த்திங்கன்னா வந்து புதுசாக இன்னொரு கோமாளி இந்த சீசனில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, டிஎஸ்கே அவர்கள். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா வந்து செம்மையாக மிமிக்ரி பண்ணுவார். நிறையா பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவர் வந்து ஜோயாக்கு வந்து பேராக வந்து வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பேரிங்கு. ஸோ இன்றைக்கி எபிசோட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பேரிங்கில் எனக்கு எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்கிற ஒரு பேரிங் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம விடிவி கணேசன் திடியன் அந்த ஒரு பேர் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக வந்து நம்ம இன்னொரு பேர் வந்து பிரியங்கா அண்ட் ராமரோட பேர் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி back to back Cook with Comali full updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.